Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னை தேர்ந்தெடுத்து நான் தான் முக்கியம், என் சாயப்பா தான் முக்கியம் என்று வந்துள்ளாய் அல்லவா? இதோ உனக்கான பரிசை நான் கொடுக்கப் போகிறேன். சந்தோஷமாகவே பெற்றுக்கொள். இன்று உன் வாழ்வில் புது துவக்கம் என்பதை நீ அறிவாயா குழந்தையே? முழுமையாகவே சொல்கிறேன், மலர்ந்து முகத்தோடு கேள். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கை தரம் உயரும். நீ எதிர்பார்த்த படியான முன்னேற்றம் நிகழும். உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக, வெகு மாதங்களாக, வெகு வருடங்களாக நிறைவேறாமல் காத்திருக்கும் ஒரு காரியம் கைகூடி வருவதற்கான புது துவக்கம் இது. வீணாக வருத்தப்பட்டு கொண்டு இருந்தால், வீணாக பயப்பட்டு கொண்டு இருந்தால் உன் வருத்தங்களும் பயங்களும் கவலைகளும் விட்டுவிட்டு நீ சந்தோஷமாக இருக்க போகும் நாட்களின் துவக்கம் சர்வ நிச்சயமாக இதுவே. இது நாள் வரையில் முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாக எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டு வந்தாய். பல இழப்புகள் உருவாக்கிய உறவுகளிடத்தில் அவமரியாதையை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்கள் என்று நீ பட்ட துன்பங்கள் சொல்ல வார்த்தை இல்லை. உன் வாழ்க்கை நிர்ணயிப்பவன் நான் தானே. அதே போல்தான் உன் வாழ்க்கை தரத்தை நான் நிர்ணயிக்கப் போகிறேன். இது நாள் வரையில் பல பாராட்டுகளையும் பாற்றுகளையும் துவண்டு போய் இருந்தாய். நிலையான வருமானம் இல்லாமல் தவித்து போய் கொண்டிருந்தாய். இனிமேல் கலக்கங்களும் மாறப்போகிறது, காட்சிகளும் தலைகீழாக மாறப்போகிறது. அடுத்தவரின் கையை எதிர்பார்த்து காத்திருந்த நீ இனி அனைவருக்கும் அள்ளி கொடுக்கும் கரங்களை பெறப்போகின்றாய். பண பற்றாக்குறை இல்லை என்ற வார்த்தைகள் கூட இனி உன் நினைவில், உன் நாவினில் கூட எழாது. ஆம் குழந்தையே, உன் வருமானம் உயரும். உனக்கு வரவேண்டிய எல்லாமும் வந்து சேரும். இழுபறியாக இருந்த பல விஷயங்கள் உனக்கு சாதகமாக அமைந்து உனக்கு வரவேண்டிய செல்வம், பணவரவு அதிகரிக்கும், பணம் கொழிக்கும் அந்த நாட்களாகவே இனி அமையும். இத்தனை நாட்கள் நீ சந்தித்த மனிதர்கள் வேறு, நீ சந்தித்த சூழ்நிலையும் நீ சந்தித்த பிரச்சனையும் வேறு. இனி நீ சந்திக்க போகும் ஒவ்வொன்றும் புதிதாக இருக்கும்.
நீ எதிர்பார்த்த அத்தனையும் உனக்கு வந்து சேரும். இது நாள் வரை ஏமாற்றங்கள் மட்டும் பார்த்த நீ இனி நல்மாற்றங்களை பெறப்போகிறாய். நிச்சயமாக நீ பணத்தை தேர்ந்தெடுத்திருக்க மாட்டாய், உன்னுடைய துணையை தான் தேர்ந்தெடுத்திருப்பாய். ஏனென்றால் துணை வந்துவிட்டால் சகலமும் வந்துவிடும் என்று உன்னுடைய எண்ணம். ஆதலால் நான் உன்னுடைய துணையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எல்லா செல்வ வளமும் பெற்று சந்தோஷத்தில் துள்ளி குதித்து மகிழ்ச்சியில் பொங்கி விளையாடப் போகின்றாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.